பாஜகவிடம் சரண்டரான கே என் நேரு அமலாக்கத்துறை கொடுத்த நெருக்கடி, தட்டப்பட்ட டெல்லி கதவு. கடந்த ஏப்ரல் மாதம் திமுக அமைச்சர் நேரு அவரது சகோதரர் ரவிச்சந்திரன் மற்றும் அவருடைய உறவினர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையில் உதவியாளர்களின் செல்போன்களில் இருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படும் வாட்ஸ்அப் உரையாடல்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களையும் கிடைத்ததாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதில் வேலைவாய்ப்புக்காக முயற்சித்தவர்களிடம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இடைத்தரகர்கள் தேர்வர்களின் விவரங்களை பகிர்ந்த பின் பணம் பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்ட பத்து ரூபாய் நோட்டின் படங்களை அந்த உதவியாளர்கள் வாட்ஸ்அப்பில் பரிமாறிக்கொண்டதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. இது ஹவாலா பரிமாற்றத்தின் குறியீடாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இதற்கான ஆதாரங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய இருநூற்று முப்பத்தி இரண்டு பக்கம் கொண்ட ஆவணங்கள் டிஜிபிக்கு அனுப்பிய கடிதத்தோடு இணைக்கப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கையை தொடங்குமாறு அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் அனுப்பியது. இருந்தும் தமிழக காவல்துறை அமைச்சர் கே என் நேரு மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வந்த நிலையில் சமீபத்தில் அடுத்த இரண்டாவது கடிதத்தை தமிழக காவல்துறைக்கு அனுப்பியது அமலாக்கத்துறை. அதில் அமைச்சர் கே என் நேரு நகராட்சி நிர்வாகத்துறையில் ஒப்பந்தங்களுக்கு லஞ்சம், வேலை வாய்ப்புகளுக்கு லஞ்சம் என ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக குறிப்பிட்டு அமலாக்கத்துறை தமிழ்நாடு டிஜிபிக்கு கடிதம் எழுதி இது தொடர்பான ஆதாரங்கள் அடங்கிய இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பக்க அறிக்கையையும் அனுப்பியுள்ளது. இதன் அடிப்படையில் கே என் நேரு மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருந்தது அமலாக்கத்துறை. இந்த நிலையில் தற்பொழுது அமலாக்கத்துறை அமைச்சர் கே என் நேருவுக்கு கடும் நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்குள் அமைச்சர் கே என் நேருவை லாக் செய்வதற்கான வேலைகளில் தீவிரம் காட்டி வருகிறது என்கிற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை கடும் நெருக்கடி கொடுத்த போது இரவோடு இரவாக டெல்லி சென்றார். அமைச்சர் துரைமுருகனுக்கு அமலாக்கத்துறை நெருக்கடி கொடுத்த போது திடீரென டெல்லி விசிட் அடித்து திரும்பினார். அந்த வரிசையில் தற்பொழுது கே என் நேரு மகன் எம்பி அருண் நேரு டெல்லியில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருக்கிறார். அருண் நேரு பாஜக மத்திய அமைச்சரை சந்தித்தது தொடர்பான புகைப்படம் வெளியானதை தொடர்ந்து மக்கள் நலன் சார்ந்து மத்திய நிதியமைச்சரை சந்தித்ததாக அருண் நேரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் அரசியல் வட்டாரத்தில் அமலாக்கத்துறை திமுக அமைச்சர் கே என் நேருவுக்கு கடும் நெருக்கடி கொடுத்து வரும் நிலையில் அதுவும் அமைச்சர் கே என் நேரு மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக காவல்துறைக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருக்கும் இந்த தருணத்தில் அருண் நேரு பாஜக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது அமலாக்கத்துறையில் இருந்து அமைச்சர் கே என் நேருவை காப்பாற்றிக் கொள்வதற்கான சந்திப்பு என்கிற விவாதம் அரசியல் வட்டாரத்தில் பரந்து வருகிறது.